அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், ஜெயந்திநாதர், அலைவாய் பெருமாள், குமரவிடங்கர், தாயார் வள்ளி தேவானை, தீர்த்தம் சரவண பொய்கை, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடு. இத்தலம் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலைக்கோயிலாக அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு. திருச்செந்தூரில் முருகனுக்கு தினமும் ஒன்பது கால பூஜைகள் நடக்கிறது. இப்பூஜையின் போது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம், தேன்குழல், அப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமாக நெய்வேத்தியங்கள் படைக்கப்படுகிறது. தமிழகத்தில் முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஆறு தலங்கள் படைவீடாக கருதி வழிபட்டு வருகின்றனர் பக்தர்கள். போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம் படைவீடு எனப்படும். அவ்வகையில் சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கியிருந்த தலம் திருச்செந்தூர் மட்டுமே. ஆனால் மற்ற ஐந்து தலங்களையும் சேர்த்து அறுபடை வீடு என்கின்றோம். வறுமையில் வாடும் ஒருவரிடம் வறுமையை வென்ற ஒருவர் வள்ளல்கள் இருக்குமிடத்தை சுட்டிக்காட்டி அங்கு சென்றால் அவரது வறுமை தீரும் என்று சொல்லி அவரை ஆட்படுத்துவர். அந்த வகையில் அமைந்த நூல்கள் சங்க காலத்தில் ஆற்றுப்படை எனப்பட்டது. இவ்வாறு மக்களின் குறைகளை போக்கி அருள் செய்யும் முருகன் இந்த ஆறு இடங்களில் உறைகிறார். அவரிடம் சென்று சரணடைந்தால் அவரது அருள் கிடைக்கும் என்ற பொருளில் நக்கீரர் ஒரு நூல் இயற்றினார். முருகனின் பெருமைகளை சொல்லும் நூல் என்பதால் இது திருமுருகாற்றுப்படை, திருமுருகன் ஆற்றுப்படை என்று பெயர் பெற்றது. பிற்காலத்தில் இந்த ஆற்றுப்படை தலங்களே மருவி ஆறுபடை என்றானது. அவர் பாடிய வரிசையிலேயே ஆறுபடை வீடுகளும் அமைந்துள்ளது. தல பெருமை சொல்கிறேன். முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டு ஆட்கொண்டார். இந்த நாளே கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுகிறது. இந்நிகழ்வு திருச்செந்தூர் தலத்தில் நடந்தது. எனவே கந்த சஷ்டி விழா இத்தலத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா ஆறு நாட்களே நடக்கும். சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து ஏழு நாட்கள் நடத்துவர். ஆனால் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம், ஏழாம் நாளில் முருகன் தெய்வானையின் திருக்கல்யாணம், அடுத்த ஐந்து நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இவ்விழா பனிரெண்டு நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. சூரபத்மன் வதம் தவிர்த்து கந்தசஷ்டி விழா கொண்டாடப்படுவதற்கு வேறு இரண்டு காரணங்களும் இருப்பதாக மகாபாரதம் மற்றும் கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சமயம் முனிவர்கள் சிலர் உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேண்டுமென்பதற்காக யாகம் ஒன்று நடத்தினர். ஐப்பசி மாதம் அமாவாசை அன்று யாகத்தை துவங்கி ஆறு நாட்கள் நடத்தினர். யாக குண்டலத்தில் எழுந்த தீயில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்து விதமாக ஆறு வித்துக்கள் சேகரிக்கப்பட்டன. அந்த ஆறு வித்துக்களை ஆறாம் நாளில் ஒன்றாக்கி முருகப்பெருமான் அவதரித்தார். இவ்வாறு முருகன் அவதரித்த நாளே கந்தசஷ்டி என மகாபாரதம் கூறுகிறது. கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் தேவர்கள் அசுரர்களை எதிர்க்கும் வல்லமை பெறவும் அவர்களது அருள் வேண்டியும் ஐப்பசி மாத வளர்பிறையிலிருந்து ஆறு நாட்கள் கும்பத்தில் முருகனை எழுந்தருளச் செய்து நோன்பிருந்தனர். முருகனும் அவர்களுக்கு அருள் செய்தார். இதனை நினைவூட்டும் விதமாக ஐப்பசி அமாவாசை அடுத்து கந்தசஷ்டி கொண்டாடப்பட்டு வருகின்றது என்றார். திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழாவில் முதல் நாள் அதிகாலையில் ஹோம மண்டபத்திற்கு மூலவரின் பிரதிநிதியாக வள்ளி தெய்வானையுடன் ஜெயந்திநாதர் முருகன் எழுந்தருளுவார். அறுகோண வடிவில் அமைக்கப்பட்ட ஹோமகுண்டலத்தில் முருகனின் வெற்றிக்காக யாகம் துவங்கும். குண்டத்தை சுற்றிலும் சிவன், அம்பிகை, நான்கு வேதங்களும், முருகன், வள்ளி தெய்வானை, மகாவிஷ்ணு, விநாயகர், சப்தகுருக்கள், வாஸ்து, பிரம்மா, தேவர்கள், சூரியன், அஷ்டபாலகர்கள், துவாரபாலகர்கள் என அனைத்து தேவர்களையும் கும்பத்தில் எழுந்தருளச் செய்வர். உச்சிக்காலம் வரையில் நடக்கும் யாகசாலை பூஜை முடிந்தவுடன் ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்திற்கு எழுந்தருளுவார். ஆறாம் நாளன்று வள்ளி தெய்வானை இல்லாமல் தனித்து கடற்கரைக்கு எழுந்தருளி சூரனை சம்ஹாரம் செய்வார். அதன்பின் வெற்றி வேந்தராக வள்ளி தெய்வானையுடன் யாகசாலைக்கு திரும்புவார். ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பின் பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சந்நிதிக்கு எழுந்தருளுவார். அப்பொழுது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்பட்டிருக்கும். அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார். இதை சாயாபிஷேகம் என்கின்றனர். சாயா என்றால் நிழல் என்பது பொருள். போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடக்கிறது. இதை முருகப்பெருமானே கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம். இந்நிகழ்ச்சிக்கு பின்பு முருகன் சந்நிதிக்கு திரும்புவார்.
சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் ஏழாவது நாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கிறது. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காக இந்திரன் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து தந்ததோடு தேவ மயிலாகவும் மாறி சேவை செய்தார். இவர்களது திருமணம் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. சூரனை ஆட்கொண்ட தலம் என்பதால் திருச்செந்தூரில் கந்தசஷ்டிக்கு மறுநாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கிறது. அன்று காலை தெய்வானை தபசு மண்டபம் சென்று முருகனை மணந்து கொள்ள வேண்டி தவமிருப்பாள். மாலையில் குமரவிடங்கர் முருகனின் ஒரு உற்சவர் வடிவம் இது. முருகனின் பிரதிநிதியாக மயில் வாகனத்தில் தபசு மண்டபம் சென்று தெய்வானைக்கு மாலை சூட்டி நிச்சயதார்த்தம் செய்து கொள்வார். நள்ளிரவில் இருவரும் திருக்கல்யாண மண்டபத்திற்கு எழுந்தருள அங்கு திருமணம் நடக்கும். மறுநாள் சுவாமி தெய்வானையுடன் வீதி உலா செல்கின்றார். அடுத்து மூன்று நாட்களும் சுவாமி திருக்கல்யாண மண்டபத்தில் ஊஞ்சலில் காட்சி தருவார். முருகனுக்கு மஞ்சள் நீராட்டு. கிராமங்களில் திருவிழாவின் போது கன்னிப்பெண்கள் தங்களது முறை பையனுக்கு மஞ்சள் நீர் ஊற்றி மகிழ்வர். இத்தலத்திலும் இவ்வாறு முருகனுக்கு மஞ்சள் நீராட்டு வைபவம் நடக்கிறது. கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் முருகன் தெய்வானையுடன் வீதியுலா செல்வார். அப்பொழுது பக்தர்கள் தங்கள் ஊரில் திருமணம் செய்து கொண்ட முருகனை வரவேற்கும் விதமாகவும் போரில் வென்றதன் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் அவர் மீது மஞ்சள் நீர் ஊற்றி மகிழ்வர். முருகப்பெருமான் சிவபெருமானின் அம்சமாக அவதரித்தவர். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தைக்கே குருவாக இருந்து உபதேசித்தவர். அதே மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்தவர். சூரனை சம்ஹாரம் செய்து பின் மகாவிஷ்ணுவின் மகளை மணந்து கொண்டவர். மாமனாக மகாவிஷ்ணுவின் பாசத்திற்கு கட்டுப்பட்டவர். இவ்வாறு முருகன் மும்மூர்த்திகளோடு தொடர்புடையவராக இருக்கின்றார். இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் முருகப்பெருமான் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தருகின்றார். ஆவணி மற்றும் மாசி மாத திருவிழாவின் போது சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தருகின்றார். விழாவின் ஏழாம் நாளன்று மாலையில் இவர் சிவப்பு நிற வஸ்திரம் சார்த்தி சிவபெருமானாக காட்சி தருகிறார். மறுநாள் எட்டாம் நாள் அதிகாலையில் இவர் வெண்ணிற ஆடையின் பிரம்மாவின் அம்சமாக அருள்வார். மதிய வேளையில் பச்சை வஸ்திரம் சாத்தி பெருமாள் அம்சத்தில் காட்சி தருகின்றார். திருச்செந்தூரில் முருகன் சந்நிதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அவ்வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. பொதுவாக கோயில்களில் ஒரு தெய்வத்திற்கு ஒரு உற்சவர் சிலை மட்டுமே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோயிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர் இருக்கின்றனர். இவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சந்நிதிகள் இருப்பது மிகவும் சிறப்பு. இவர்களில் குமரவிடங்கர் மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கின்றனர். முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற ஐந்து மலைக்கோயிலாக அமைவது போலவும் தோற்றம் தெரியும். உண்மையில் திருச்செந்தூரும் மலைக்கோயிலே ஆகும். இக்கோயில் கடற்கரையில் இருக்கும் சந்தன மலையில் இருக்கிறது. எனவே இத்தலத்தை கந்தமாதன பர்வதம் என்று சொல்வர். காலப்போக்கில் இக்குன்று மறைந்துவிட்டது. தற்போது இக்கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் பெருமாள் சன்னதி அருகிலும் வள்ளி குகைக்கு அருகிலும் சந்தனமலை சிறு குன்று போல புடைப்பாக இருப்பதை நாம் இன்றளவும் காணலாம். திருச்செந்தூரில் முருகன் ஞான குருவாக அருள்கின்றார். அசுரர்களை அழிக்கும் முன்பு குரு பகவான் முருகனுக்கு அசுரர்களை பற்றி வரலாற்றை இத்தலத்தில் கூறியுள்ளார். எனவே இத்தலம் குருத்தலமாக கருதப்படுகிறது. பிரகாரத்தில் உள்ள மேதா தட்சிணாமூர்த்தி கூர்மம், அஷ்ட நாகங்கள், அஷ்ட யானைகள், மேதா மலை என நான்கு ஆசனங்களின் மீது அமர்ந்துள்ளார். இவருக்கு பின்புறம் உள்ள கல்லால மரத்தில் நான்கு வேதங்களும் கிளிகள் வடிவில் இருக்கின்றது. அறிவு ஞானம் தரும் மூர்த்தியாக அருள்வதால் இவரை ஞானகந்தமூர்த்தி என்று அழைக்கின்றனர் பக்தர்கள். வழக்கமாக கைகளில் அக்னி உடுக்கையுடன் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி இங்கு மான் மழுவுடன் காட்சி தருகின்றார். குரு பெயர்ச்சி அன்று திருச்செந்தூரில் முருகனை வணங்கினால் குருவினால் உண்டாகும் தீய பலன்கள் நிச்சயம் குறையும். சூரனை சம்ஹாரம் செய்ய வந்த முருகன் இத்தலத்தில் சுப்பிரமணியராக நான்கு கரங்களுடன் காட்சி தருகின்றார். இவர் வலது கையில் மலர் வைத்து சிவபூஜை செய்தபடி தவக்கோலத்தில் இருப்பது சிறப்பான அமைப்பு. இவரது தவம் கலைந்துவிடக்கூடாது என்பதற்காக இவருக்கு பரிகாரம் கிடையாது. இவருக்கான பிரதான உற்சவர் சண்முகர் தெற்கு நோக்கி தனி சந்நிதியில் இருக்கின்றார். இவரை சுற்றி வழிபட பிரகாரம் இருக்கிறது. மூலவருக்குரிய பூஜை மற்றும் மரியாதைகளே இவருக்கு செய்யப்படுகிறது. மகாவிஷ்ணு நரகாசுரனை அழித்து மக்கள் இன்புற தீபாவளி நாளில் அனைவரும் புத்தாடை உடுத்தி மகிழ்கின்றோம்.
திருச்செந்தூர் கோவிலிலும் அனைத்து சுவாமிகளுக்கும் தீபாவளி அன்று புத்தாடை அணிவிக்கப்படுகிறது. அன்று அதிகாலையில் இக்கோவிலில் உள்ள அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் சந்தன காப்பு செய்யப்படுகிறது. பின் புத்தாடைகளை வெள்ளி பல்லக்கில் வைத்து ஊர்வலமாக கொண்டு சென்று அணிவிக்கின்றனர். இதை தெய்வானை முருகன் மணம் முடிக்க காரணமாக இருந்த தலம் என்பதால் இந்திரன் இத்தலத்தில் மருமகனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தீபாவளிக்கு புத்தாடை எடுத்து தருவதாக சொல்கின்றனர். பஞ்சலிங்க தரிசனம் இக்கோவிலில் உண்டு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இங்கு இந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலருடன் அருள்கின்றார். தலையில் சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருக்கிறார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்னரே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சந்நிதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். இது தவிர முருகன் சந்நிதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிப்பதாக ஐதீகம். சிவனுக்குரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானத்தில் எதிரே உள்ளனர். தினமும் உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கின்றனர். இதனை கங்கை பூஜை என்கின்றனர். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயில் விசிட் பண்ணிட்டு வாங்கங்க. நம்ம பார்க்க வேண்டிய கோயிலில் மிகவும் முக்கியமான கோயில். நம்ம இங்கே கோயிலில் போய் நம்மளோட குறைகள் என்ன இருக்கோ அது முருகனை பார்த்து நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா நிச்சயம் நம்மளோட குறைகளை அவர் தீர்த்து வைப்பார். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.